தயவு செஞ்சு பெண்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சதுன்னா ஓட்டுங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்கள ஒரு ஷேர் ஆட்டோலையோ, காசு போனால் பரவாயில்ல, ஒரு ஷேர் ஆட்டோலையோ எதுலேயோ ஒன்றுத்தில் ஏற்றி அனுப்புங்க. நீங்கள் ஓட்டுறது எப்படி தெரியுமா இருக்குது? நீங்கள் போகிறதே ஸ்லோவாகவே போக மாட்டேங்கிறீங்க. நான் நீங்கள் சிக்னலில் ஒருத்தங்களை பார்க்குறேன், என்னமோ சிக்னல் போட்ட உடனே அவ்வளோ ஸ்பீடாக அவங்க முன்னாடி வந்து எடுத்துன்னு போகிறாங்க. எனக்கு அது பார்க்கும்போது எப்படின்னா, அவங்க ஈஸியாக அதை நினச்சிக்கிறாங்களா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஸ்லோவாக போங்க, அதில் ஒன்றும் தப்பாக போகிறதில்ல. பசங்களும் நான் நீங்கள் ஸ்பீடாக, பசங்க மட்டும் ஸ்பீடாக போகலையான்னு கேட்கலாம். எல்லோரும் ஸ்பீடாக தான் போகிறாங்க. நான் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் இதுதான், ஸ்லோவாக போங்க. பசங்கன்னா கூட ஓரளவுக்கு அப்படி இப்படின்னு வளைஞ்சு கிழிஞ்சு போயிடுவானுங்க. உங்களால் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் ஓட்டுற வண்டி அப்படி. நீங்கள் ஓட்டுற வண்டியை வச்சு பட்டுன்னு பிரேக் அடிச்சிங்கன்னா ஸ்கிட்டு தான் ஆகுமே தவிர அது வந்து அப்படி இப்படின்னு வளைஞ்சிலாம் போகாது. ஓகேங்களா? கீர் வண்டி ஓட்டுறதில்ல நீங்கள். ஸ்கூட்டி, ஆக்டிவா அந்த மாதிரி வண்டியை தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அந்த வண்டியெலாம் அவ்வளோ சீக்கிரம் பட்டுன்னு போயிட்டுலாம் நீங்கள் இது பண்ண முடியாது. நீங்கள் போகிறது எப்படின்னா, லாரி போகுதுன்னா அது கிட்ட அப்படியே ஒட்டிக்கிட்டு போகிறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு அந்த நேரத்துலலாம் பட்டு தடுமாறிச்சுன்னா ஒரு செகண்டு கூட ஆகாது, நீங்கள் பட்டுன்னு டயருக்கு அடியில் மாட்டிப்பீங்க. அதனால் பெரிய இஷ்யூ தான். அதே மாதிரி குழந்தைங்கள கூட்டின்னு போகிறவங்க தயவு செஞ்சு குழந்தைங்கள பின்னாடி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகாதீங்க. நீங்கள் ஸ்பீட் பிரேக்கரில் ஏறினாலோ, திடீர்னு ஸ்பீடாக கண்ணுக்கு தெரியாமல் ஏதாவது ஸ்பீட் பிரேக்கர் இருந்தாலோ, இப்போ ஸ்பீட் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. பெயிண்ட்டு கூட அடிக்க மாட்டேங்கிறானுங்க. அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சா அதாவது இங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்குன்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்கரே இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு குழந்தைங்கள பின்னாடி உட்காராம வைக்காம முன்னாடி உட்கார வைங்க. ரெண்டு குழந்தை இருந்ததுன்னா தயவு செஞ்சு ஆட்டோலையாவது அமுச்சு விடுங்க. ஆட்டோவில் அமுச்சு விட்டு ஆட்டோவில் கொண்டு வாங்க. அது கொஞ்சம் ஓரளவுக்கு சேஃபாக தான் இருக்கும். இடையில இப்போ தான் பெரம்பூரில் ஒரு குழந்தை இறந்தது. அந்த குழந்தை என்ன ஆசை ஆசையாக வந்ததோ யாருக்கு தெரியும்? ஆ சொல்லுங்கள். அந்த ஒரு செகண்டில் போகுதுல்ல உயிர், அது யார் மேலே தப்பு? லாரிக்காரன் மேலே தப்பா, இல்லை இவங்க மேலே தப்பா? அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், எனக்கு இதெல்லாம் ரொம்ப நாளாக பேசணும்னு ஒரு இதுவாக இருந்தது. நான் அன்றைக்கி கூட பார்க்குறேன், ஒருத்தங்க, இத்தனைக்கும் லேடிஸ், அவங்க அவ்வளோ வேகமாக போகிறாங்க, ஒரு காதில் இப்படி ஃபோனை வச்சு பேசிக்கிட்டே போகிறாங்க. நம்ம நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அது இப்போ திடீர்னு ஏதாவது வண்டி பின்னாடியோ முன்னாடியோ வந்தால் கூட உங்களுக்கு தெரியாது. இப்படி வச்சு ஃபோனை வச்சுன்னு ஓட்டின்னு போகும்போது அது எப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ சைடு மிரரில் இருந்தாலும் அதுலேயும் பார்க்க முடியாது. அப்படி நீங்கள் தலையை தூக்குனா ஃபோன் உள்ளோன்ற பயத்திலே நீங்கள் கண்ட்ரோல் மீறி தான் போவீங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒரு ஒன்று ஒரு ப்ளூடூத் முதல்ல ஃபோன் பேசி ஓட்டிட்டு போகிறதே தப்புங்க. நின்று பேசிட்டு முடிஞ்ச அளவுக்கு, இல்லைன்னா வண்டியை நிறுத்திட்டு எங்கேயாவது ஓரமாக நிறுத்திட்டாவது பேசுங்க. அப்படியே என்னால் முடியாது, நான் ஃபோன் பேசிட்டு தான் ஓட்டுவேன்னு சொன்னீங்கன்னா ப்ளூடூத் வாங்கி மாட்டிக்கோங்க, ஓரளவுக்கு சேஃப் அது. அதுக்கு நான் அது அதுதான் அப்படி தான் ஓட்டணும்னு நான் சொல்லலை.
நீங்கள் இப்படி ஓட்டுறதுக்கு அது ஓரளவுக்கு நீங்கள் இப்படி இப்படின்னு திரும்பி பார்த்துக்கலாம், சைடு மிரரில் பார்க்க முடியும். அது ஓரளவுக்கு சேஃபு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு ஓட்டுங்க. லாரி கிட்ட போகாதீங்க. அப்படி நீங்கள் ஏறி போய் அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணி போய் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸ்லோவாக போங்க. ஸ்லோவாக போகிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீங்கள் குழந்தைய வச்சுக்கிட்டு போகிறீங்க, இல்லை நீங்கள் தனியாகவே போகிறீங்கன்னா கூட கண்ட்ரோல் மீறி ஓட்டுறீங்க. நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, சரியான ஸ்பீடில் போய் ஒரு ஏற முடியாமல் பின்னாடி வரவங்களுக்கும் ஒரு இது இல்லாமல் நீங்கள் சைடு மிரர் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. லேடிஸ் ஏனே தெரில, முக்கால்வாசி லேடிஸ் வந்து சைடு மிரர் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அப்படி சல்லுன்னு ஏறிடுறீங்க. ஒரு இடத்துல வழி விட்டிங்கன்னா சல்லுன்னு ஏறிடுறீங்க. அங்கே வண்டி வருதா, பின்னாடி வரவன் எப்படி வரான், இந்த சைடுல இருந்து வரவன் எப்படி வரான், எதுவுமே நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் நான் எதுக்காக சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும்தான் சம்பாதிக்கிறவங்களா இருக்கும், உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறவங்களா இருக்கும், நீங்கள் மட்டும்தான் எல்லாமே இது பண்ணுறவங்களா இருக்கும், உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பமே இருக்குது அப்படின்ற மாதிரி இது பாய்ஸுக்கும் தான் சொல்கிறேன். கொஞ்சம் சேஃபாக ஓட்டுங்க. சேஃபாக ஓட்டுறது வந்து ரொம்ப நல்லது. ஃபோன் பேசாதீங்க. வண்டி ஓட்டும் போது ஃபோன் பேசாமல் ஓட்டுங்க. ஓரளவுக்கு உங்கள் கண்ட்ரோல் ஓட்டுங்க. ஒரு லாரி ஏறி போச்சுன்னா ஏறி போட்டோம் விட்டுருங்க. அதை நீங்கள் ஏறி போய் அதை வந்து நீங்கள் ஓவர்டேக் பண்ணி இது பண்ணுறதுல ஒன்றும் ஆக போகிறதில்ல. அது எப்படியா இருந்தாலும் ஒரு செகண்டில் எங்கேயாவது திரும்ப தான் போகுது. நீங்கள் அப்படி ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லாமே நடந்துருதுல்ல. உங்கள் உயிர் போகுது, குழந்தை உயிர் போகுது. அன்றைக்கி நான் ஒரு நியூஸில் தான் பார்த்தேன். அந்த குழந்த அந்த வேன்காரன் கொஞ்சம் குழந்தையெல்லாம் இறக்கி கிராஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவன் அதை பண்ணலை. அந்த அவன் வண்டியில் உக்காந்துருக்கான் ஸ்கூல் பஸ்ஸில். அந்த குழந்தை இறங்கி ஆசை ஆசையாக ஓடுது வீட்டுக்கு. அந்த இப்படின்ற நொடியில் அந்த டிரைவர் என்ன நினச்சிருக்காருன்னா, அந்த குழந்தை போயிடுச்சுன்னு நினச்சிட்டு வண்டி எடுத்துட்டாரு. அந்த குழந்தை முன்னாடி டயரில் ஏறி இறந்து போச்சு. இது மனசு நம்ம அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைங்கள நீங்கள் இப்போ ஸ்கூல்லேருந்து வருதா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் போய் கூட்டிகிட்டு வந்துடுங்க. குழந்தைங்களுக்கு தெரியாது. அதுங்க ஸ்கூல்லேருந்து வந்த ஆர்வத்தில் வந்து வீட்டுக்கு வரும்போது, ஐயோ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் சந்தோஷம், நம்ம வீட்டில் போய் ஜாலியாக விளாட்லாம், ஏதாவது அம்மா அப்பா ஏதாவது வாங்கி வச்சுருப்பாங்க, ஒரு ஏக்கத்தோடய ஒரு ஆனந்தத்தோடய அந்த குழந்தைங்க ஓடி வரும். அதுங்களுக்கு அந்த ரோடு இப்படி கிராஸ் பண்ணணும் அப்படி கிராஸ் பண்ணணும்னு தெரியாது. அதுங்க ஒரு துரு துருன்னு இருக்கிற வயசு. நம்மளுக்கே சில நேரத்துலலாம் தெரிய மாட்டேங்குது. நம்மளே ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டு அப்படி ரோடு கிராஸ் பண்ணுறோம். அதனால் குழந்தைங்கள்லாம் வந்து நம்ம போய் நின்று கூட்டிட்டு வர்றது எவ்வளோ பெஸ்ட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு குழந்தைங்க இருந்ததுன்னா, உங்களால் உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியல, நான் இப்போ தான் வண்டி எடுத்திருக்கேன், ஓரளவுக்கு தான்ப்பா ஓட்டுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், ஷேர் ஆட்டோலேயோ இல்லை ஆட்டோலேயோ அமுச்சு விடுங்க உங்கள் குழந்தைய.
அந்த குழந்த நம்ம எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வளர்ந்தோம், எதுக்கு இறக்குறோன்னே தெரியாமல் இறக்குதுங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. நம்ம நம்ம பார்க்கும்போது இது எனக்கு எப்படி நான் சில நேரத்துலலாம் ரொம்ப வருத்தம். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. அது அந்த ஒரு இப்படின்றதுக்குள்ளே அந்த உயிர் போகுதுல்ல, பிஞ்சு குழந்த, அது எவ்வளோ ஆசையாக இருந்திருக்கும். நம்ம அப்பா ஏதாவது வாங்கி வச்சுருப்பாரு, நம்ம எதாவது அம்மா ஏதாவது ஏதாவது சொல்லி சொல்லின்னு வந்திருப்பாங்க. இன்றைக்கி நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன், இன்றைக்கி நான் நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன்னா உனக்கு நான் இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன். அந்த அந்த ஆசையிலையும் அந்த ஏக்கத்துலேயும் தான் அந்த குழந்தைங்க ஸ்கூலை விட்டு வரும்போது வரும். அதனால் அதுங்க நீங்கள் தயவு செஞ்சு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், அப்படி வேனில் வர குழந்தைங்களா இருந்தால் தயவு செஞ்சு போயிட்டு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குழந்தைங்கள வர இடத்துல போய் நின்று கையை பிடிச்சி கூட்டிட்டு வாங்க. அதனால் ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. ஆ அந்த குழந்தை உயிர் இன்னைக்கு போயிருக்காதுல்ல, சொல்லுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குமா? அந்த குழந்தை அந்த ஆர்வத்தில் இறங்கி ஓடுது. அது டிரைவருக்கு தெரியல. அவர் வந்து ஒன்று அவர் இறங்கி வந்து குழந்தைங்கள கிராஸ் பண்ணி விடணும், அதுவும் ஒரு சைடில் ரீசன் தான். அவர் உள்ளே உக்காண்ட்ருக்காரு. இல்லைன்னா ஒரு ஆளுங்க இருக்கணும், இருந்து அந்த குழந்தைங்க கிராஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இறங்கி கிராஸ் பண்ணி விட்டுட்டு அவங்க யாராவது ஆயமாவோ யாராவது இருந்தால் இருந்து அவங்க வந்து எல்லாம் போயிட்டதுக்கப்புறம் வண்டி எடுக்கணும். அது என்ன ரீசன் எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ ஒரு குழந்தை உயிர் போயிடுச்சு. இந்த மாதிரி தான் நிறையா நடக்குது. பெண்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் தான் கொஞ்சம் சுதாரித்து வண்டி ஓட்டுங்க. வண்டி ஓட்டும் போது தயவு செஞ்சு சொல்கிறேன், ஸ்பீடாக போகாதீங்க. உங்கள் வண்டிலாம் வந்து கொஞ்சம் ஸ்கிட் ஆகும், கொஞ்சம் இல்லை ரொம்பவே ஸ்கிட் ஆகும். நீங்கள் போகிற ஸ்பீடுக்கெலாம் பட்டுன்னு அடிச்சிங்கன்னா ஸ்கிட் ஆகிடும். தூக்கி நம்ம விழுந்தா தூக்கி விட்றதுக்கு நாலு பேர் வருவாங்கன்ற எண்ணத்தில் மட்டும் ஓட்டாதீங்க. நம்ம இடித்தா சாரி சொல்லிட்டா கண்டுக்க மாட்டாங்கன்னு எண்ணத்தில் மட்டும் ஓட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக ஓட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோலாக ஓட்டுங்க. இப்போ ஃபோன் பேசிக்கிட்டே இப்படி ஓட்டாதீங்க. அப்படி நான் ஃபோன் பேசிட்டு தான் ஓட்டுவேன்னா ஒரு ப்ளூடூத் வாங்கி மாட்டிக்கோங்க. நிறையா பேர் இப்படி தான் ஓட்டுறாங்க. சில பேர் பைபாஸ் ரோட்லேயே இப்படி தான் ஓட்டுறாங்க. அங்கங்கே வண்டி ஸ்பீடாக வரும், எவ்வளோ எவ்வளோ ஸ்பீடாக வரும்ன்றதே நம்மளுக்கு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ப்ளூடூத்தோ இல்லை நின்று பேசிட்டு போயிடுங்க. ஒரு ரெண்டு செகண்டு தான் ஆகும். அதே மாதிரி லாரி ஏதாவது உங்கள் முன்னாடி போச்சுன்னா தயவு செஞ்சு அது ரொம்ப ஓரம் போய் ஏறி போகாதீங்க. அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஓகேங்களா? ஒரு ரெண்டு செகண்டு நீங்கள் வெயிட் பண்ணி பொறுமையாக போகிறோம். இல்லை ஒரு அரை ஹவர் கூட ஆகட்டும், ஒன் ஹவர் கூட ஆகட்டுங்க. அதனால் ஒன்றுமே கிடையாது. ஒன் ஹவருக்காக பார்த்து பல வருஷத்தை நீங்கள் இழக்க வேண்டியது வரும். உங்கள் குடும்பம் பல கஷ்டத்தை சந்திக்க வேண்டியது வரும். உங்களை நம்பி தான் எல்லாரும் இருப்பாங்க. உங்களை நம்பி தான் அந்த குடும்பமே இருக்கும். அந்த குடும்பத்தை நினச்சி பாருங்கள். பொறுமையாக ஓட்டுங்க.
அதே மாதிரி பசங்க குடிக்காமல் ஓட்டுங்க. நிறைய இப்போ சின்ன சின்ன பசங்கள்லாம் பயங்கரமாக குடிச்சிட்டு இந்த கஞ்சா அடிச்சிட்டுலாம் ஸ்பீடாக ஓட்டுறானுங்க, கண்ட்ரோல் இல்லாமல் ஓட்டுறானுங்க. இதனால் அவங்களுக்கும் ஆபத்து, பின்னாடி வரவங்களுக்கும் ஆபத்து, எல்லாருக்குமே ஆபத்து. பின்னாடி யாராவது குழந்தைங்களோ இல்லை கன்சீவான லேடியோ வந்தால் அதெல்லாம் மிகப்பெரிய ஆபத்து. தயவு செஞ்சு இந்த பசங்க கஞ்சா அடிச்சுட்டு இந்த குடிச்சிட்டுலாம் ஓட்டாதீங்க. உங்களுக்கு குடிக்கணும்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு வீட்டிலேயே வாங்கி வச்சு குடிச்சிட்டு படுத்துட்டு காலையில் ஓரளவுக்கு தெளிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வண்டி எடுங்க. வீட்டில் வந்து உங்களை நம்பி தான் இருப்பானுங்க. இப்போ நிறைய சின்ன பசங்க ஆக்சிடெண்ட்டில் சாகுறானுங்க. அது எப்படி சொல்கிறது, கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு கொடூரமான முறையிலலாம் என் ஃப்ரெண்ட்ஸுங்கள ரெண்டு பேர் இறந்துருக்கானுங்க கொடூரமான முறையிலலாம். என் ஃப்ரெண்டுலாம் சில பேர் இப்போ எப்படி சொல்கிறது, அவன் அந்த ஆர்வத்தில் ஓட்டி மண்டை இப்படி ரெண்டாக பொழந்துக்கிச்சு அவன் அவனுக்கு. அதெல்லாம் நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம். அதனால் சொல்கிறேன், தயவு செஞ்சு சேஃபாக ஓட்டுங்க. உங்கள் குழந்தைங்கள சேஃபாக பார்த்துக்கோங்க. நீங்கள் தான் போய் கூப்பிட்டுட்டு வாங்க. நான் இதை ரொம்ப நாள் பேசணும் பேசணும் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இது வரைக்கும் அந்த அளவுக்கு வீடியோ பேசி பழக்கமே கிடையாது இந்த மாதிரிலாம். சரி இப்படியே இருந்தால் சரி பேசுவோம், நம்மளால் முடிஞ்சதை சொல்லுவோம்னு சொன்னேன். இதில் ஏதாவது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிக்கோங்க.